என்ன மக்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் வர்மா தெரபிஸ்ட் பிரபு பேசுகிறேன். நீங்கள் பாருங்கள், பின்னால் டைரக்டர் மகாதுரை அண்ணன் மூலிகை சூப் சென்டருக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். என்னென்ன சூப் இருக்குது, எது எந்தெந்த பிரச்சனைக்கெலாம் சாப்பிட்லாம் அப்படின்றத அண்ணங்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், பார்க்கலாம்.
சிவன் கொடுத்த வரம். நம்ம மூலிகை சூப் சென்டர்ல இங்க என்னென்ன இருக்குன்னு தெளிவா சொல்றேன். இந்த பதிவை பார்க்கறவங்க நீங்களே தயாரிச்சு நீங்க சாப்பிடுங்க, இல்ல மத்தவங்களுக்கும் கொடுங்க. இது நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களும் ஆரோக்கியமாக ஆக்குறோம். இது வந்து சுகருக்கான மருந்து இது உள்ள இருக்கு.
ஓகே ஓகே.
இதுல வந்து பாவக்காய், வெண்டைக்காய், வெந்தயம், நாகவிதை, ஆவாரம் பூவு, வேப்ப மரத்து வேறுபட்ட ப்ளஸ் இலையும் போடுவேன் நான். சிந்தில் கொடி, சிறுகுறிஞ்சான், இது எல்லாமே ஒன்றாவே கொஞ்சம் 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 திட்டமாக போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி கொண்டு வந்து இப்போ வந்து சுகருக்குன்னு வர்றவங்களுக்கு, சர்க்கரை இருப்பவங்களுக்கு இரநூறுக்கு மேலே இருந்தால் ரெண்டு கப்பு குடிக்கணும், இரநூறுக்கு உள்ள இருந்தால் ஒரு கப்பு குடிக்கணும். இருபத்தஞ்சு நாளே பாதிக்கு பாதி வந்துடும். இது சாப்பிட்றவங்க உமிழ்நீர் கலந்து சாப்பிடணும். நேரத்தோட தூங்கினால் எவ்வளவு இருந்தாலும் ஒரு மண்டலத்தில் கட்டுக்குள்ள வந்துடும்.
ஓகே, சூப்பருங்கண்ணா.
இது வந்து கைவலி, கால் வலி, முட்டி வலி, மூட்டு வலி, எனர்ஜி இல்லை, சோம்பேறித்தனமாக இருக்கு, சுறுசுறுப்பு இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு பிரண்டை, மிளகரணை, கண்ணலங்கடுக்காய், புளி நரலை, தொட்டால் சினிங்கு, தர்பப்புல், சிறுபுளிப்பூ, மூக்குரட்டை, கல்யாண முருங்கை, பொன்னாங்கண்ணி, வல்லார, மணத்தக்காளி, பாதநாராயணம், முடகொத்தான், இப்படி ஒரு பெரிய செட்டோட இது இருக்கு. பொதுவாகவே நம்ம இதை சாப்பிட்டோம்னா கை வலி, கால் வலி, முட்டு வலி, மூட்டு வலி, யூரின் பிரச்சனை, உடல் சூடா இருக்கு, எல்லாமே சரியா சரியாகும்.
சூப்பர்.
இது வந்து பிபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது.
ஓகே.
பிபின்னு சொன்னாலே அது மனம் சம்பந்தப்பட்டது.
ஓகே.
அவங்க அமைதியா உட்கார்ந்து பழகாத்தாலையும் பொறுமையா உட்கார்ந்து சாப்பிடாத்தாலையும் நிம்மதியா தூங்காம இருக்கிறதெல்லாம் பிபியா வருது. சண்டை போட்டா பிபி வரும், டென்ஷனா இருந்தா பிபி வரும், பதட்டமா இருந்தா பிபி வரும். இது வந்து வில்வ பழம், அருகம்புல், தாமரைப்பூ, நீர்முள்ளி நாலுமே இதுல இருக்கு. இது வந்து ஒரு அற்புதமான காயக்கற்பத்துக்கு சமமானது. இப்ப ரெண்டு பானை போயிடுச்சு. கடுக்கா வந்து பயன்படுத்தி அதை வந்து கடுக்கா வந்து கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் இருக்கலான்ற மாதிரி இந்த
வயிறெல்லாம் சுத்தம் பண்றது.
இது வந்து கொரோனாவுக்கான நான் மருந்தா போட்டது. இந்த சின்ன பானையில இருக்கிறது. இப்ப கொரோனா இல்லாதால சின்ன பானை ஆச்சு. கொரோனா காலகட்டத்தில் இங்க இருந்துல பெரிய பானை போட்டிருந்தேன். இதுல வந்து கருந்துளசி, கற்பூரவள்ளி, முசு முசுக்கா, ஆடாதோட குப்பை மேனி, தூதுவளை, நொச்சி இலை, நொணா இலை, மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, கஞ்சாங்கோரை எல்லாம் இருக்கு. இத ஒரு டம்ளர் டீ சாப்பிட்ற மாதிரி இந்த மருந்தை சாப்பிட்டா இதுல இருந்து இது வரைக்கும் தான் சளி பிடிக்கும், சுவாச கோளாறு.
ஆ.
அவங்க வேகமா குடிச்சா குடலுக்கு போயிடும்.
ஆ.
மெதுவா குடிக்க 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 நுரையீரல் பகுதி சுத்தமாகும்.
ஆ. ஆ.
மூச்சு சரியா இருந்தாதான் பேச முடியும், நடக்க முடியும், யோசிக்க முடியும், படியேற முடியும், படியிறங்க முடியும்.
ஆ. அடேங்கப்பா!
ஒரு மனுஷன் தவறி கீழே வந்தான்னா மூச்சு இருக்கா பாருன்னு தான் கேட்போம்.
ம். ஆ.
அப்போ ஒரு மனிதனுடைய உயிர் நாடிய சுவாசம், மூச்சு காற்று.
ம். சுவாசம். ம்.
இதை சாப்பிட்றவங்க நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ஓகே. கொர
சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு.
ம்.
இது நெல்லிக்கனி சாறு.
ஆ.
இது வந்து பூ சூப்புன்னு மலர் மெடிசனாக போட்டிருக்கேன், ஸ்பெஷல் ஐட்டமாகவே.
Okay, okay. ஆ.
இது விளக்கிறதுக்கான இப்போ நேரம் இல்லை.
ஆ.
சிவன் கொடுத்த வரம் சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு எல்லோருக்கும் சொந்தம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. ஆனா கொரோனாக்கு அப்பவே நீங்க இந்த மரு மருந்தெல்லாம் குடுக்க ஆரம்பிச்சுட்டீங்க. கொரோனா டைம்ல.
கொரோனா காலகட்டத்தில் நோட்டீஸ் போட்டு அது கொரோனாவுக்கான மருந்துன்ற மாதிரியே என்னுடைய இதோ பாருங்க, இந்த செட்டு தான்,
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
இந்த செட்டு அப்படியே.
ஓகே. ஆ. சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. அண்ணா இப்போ வந்து இன்னும் எத்தன வகையான சூப்புண்ணா நீங்க போடுறீங்க?
அது கணக்கே கிடையாது.
ஆ.
எத்தனை மூலிகை வேணாலும் எது வேணாலும் போடுவேன் நான். எது எதெல்லாம் கிடைக்குதோ அது அது அந்தந்த செட்டில்.
ஆ ஓகே.
உள்ளே இருக்கா?
கொஞ்சம் உள்ள இருக்கு. கடை வேணா.
மணத்தக்காளி ஒரு நாலு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க. நான் இப்போ தரேன். பாத்ரூம் போவீங்களா? ஒரு பத்து நிமிஷத்தில், ஒரு அரை மணி நேரத்தில் பாத்ரூம் போவீங்களா? போவீங்களா? கக்கூசு போவீங்களா?
போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வண்டி
ஆ.
இது டியூப்ல போடுறதுக்கா?
ம்.
நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஐயோ, இது வந்து வேணாம் சாமி, அப்புறம் வீட்டுல திட்ட போறாங்க.
வாழ்க்கையில பயப்படலாம், ஆனா கூச்சப்படக்கூடாது, புரியுதா?
இந்த மூலிகை சூப் சென்டர் வந்து அம்பத்தூர் காய்கறி மார்க்கெட் பக்கத்தில் கேட்டாண்ட வச்சுருந்தேன். இப்போ பாலம் வேலை செய்கிறதுல
ம். ஓகே. ஆ.
மார்க்கெட்டு மசூதி பக்கத்தில் இருக்கிறேன்ப்பா நான்.
ஓகே.
இன்னொருத்தரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்.
பேரு சொல்லுங்கண்ணா.
என் பேர் அண்ணாதுரை. நான் திருமலையிலேருந்து வரேன்.
ஆ. பேரே சரியான பேருங்க. ஆ.
ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னால் வந்து எனக்கு வந்து கண்ணில் வந்து நல்லா இருந்தது. எனக்கு வந்து ரத்த அழுத்தமும் கிடையாது, நீரிழிவு நோயும் கிடையாது.
ஆ. ஆ.
ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விரல் நுனி அளவு போல் வந்து நம்ம ஒரு கேரட்டை பார்த்தா அப்படி ஒற்றை படிஞ்சாப்புல ஆயிடுச்சு.
ஆ.
திடீர்னு ஆகி இது பண்ணி எக்மோரில் போய் இது பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவன் அதை இதைன்னு எதையோ சொன்னான். எனக்கு அதில் வந்து நம்பிக்கை வரல.
ஆ.
இவர் கண் எண்ணெய் போடுறேன்னு ரொம்ப நாளாக எனக்கு தெரியும்.
ஆ.
அதுக்கப்புறம் கண் எண்ணெய் போட்டேன். போட்ட உடனே ஒரு நாலு நாள்லேயே வந்து அந்த ஒற்றை படியுமாக இருந்த கேரட்டு அப்படியே மாறிடுச்சு.
ஆ. ஆ. ஆ.
மிக நல்ல வலிமைய வலிமையான வந்து எண்ணெய் இது.
அதே போல் வந்து இந்த கண்ணை வந்து முன்பக்கமாக ஒரு நாற்பது முறையும் பின்பக்கமாக அப்படி நாற்பது முறையும் நீங்கள் சொல்லட்டணும்.
ம் ம்
இது வந்து வர்ம சிகிச்சை.
ம்
இது செஞ்சீங்கன்னா தான் வந்து இது வந்து முழு பலனை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும்.
ம்
தூக்கம் கம்மியாக இருக்குது, கண்ணு சிவந்து போயிருக்கு பாரு. ஆ சூப்பர், அருமை. அண்ணே ரவுண்ட் பண்ணுங்க, நல்லா ரவுண்ட் ரவுண்ட் பண்ணுங்க.
கண்ணு இப்பதான்டா பளிச்சுன்னு தெரியுது.
கிட்னியில கல் இருக்குங்கிற பிரச்சனைக்காக வந்து இவர்கிட்ட சூப்பு சாப்பிட்டேன்.
ஆ ஆ கிட்னியில் கல் இருக்குதுன்றதுக்காக மூலிகை சாப்பிட்டீங்க.
முதல்ல முதல்ல ஸ்கேன் பண்ணப்ப பார்த்தீங்கன்னா கல் இருந்தது.
ஆ
தொடர்ந்து இவர்கிட்ட சாப்பிட்டுட்டே வந்தேன்.
ஆ.
அப்புறம் ரெண்டு மூணு மாதம் கழிச்சு பார்க்குறப்ப கிட்னியில் கல்லே இல்லை.
சில பேர் வந்து சில ஆல்கஹால் அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க.
ஆ
அது சாப்பிட்டு கூட இதை வந்து நம்ம சாப்பிட்டோன்னா அது முறியடிக்கும்.
ஆ ஆல்கஹால் சாப்பிட்டதே இது இந்த சு- மூலிகை சூப்பு சாப்பிட்றது மூலியம் முறியடிக்கும்.
இது கீழே நெல்லி. ஆமாம், முறியடிக்குது, முறியடிக்குது.